அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. ஆதிசங்கரர் பற்றி பார்க்க போகிறோம். ஆக 7ஆம் நூற்றாண்டுக்கு போகிறோம். 7ஆம் நூற்றாண்டில் இந்தியாவை பழைய புனிதத்தன்மைக்கு கொண்டு வரணும், அதுக்கு தெற்கில் அவதாரம் பண்ணணும் அப்படின்னு சிவபெருமான் டிசைட் பண்ணிட்டார். அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கார். கேரளாவில் காலடி அப்படிங்கிற ஊரில் கடவுள் பக்தி மிகுந்த சிவகுரு ஆரியாம்பாள் தம்பதிகளுக்கு குழந்தை இல்லை. கடவுளை வேண்டி ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கனவுல சிவபெருமான் வந்து 16 வருடமே இருக்கும், அறிவுள்ள குழந்தை வேணுமா, நீண்ட நாள் ஆயுளோடு இருக்கும், சாதாரணமான குழந்தை வேணுமா அப்படின்னு கேட்க, அறிவுள்ள 16 வயதே இருந்தாலும் போதும் அப்படின்னு அவங்க சொன்னதுனால நானே உங்களுக்கு குழந்தையா வாரேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்லி குழந்தை வந்து பிறந்தது. சங்கரன் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. அது தெய்வீகமாக தெரிஞ்சிருக்குது. முகமே அப்படி பொலிவோட தெய்வீக கலையோடு இருக்குது. 3 வயதுலேயே எல்லா சகல நூல்களையெல்லாம் படிச்சிருக்கு. 5 வயதில் உபநயனம் செய்வித்து குருகுலத்தில் கொண்டு போய் விட்டாங்க கல்வி பயில்றதுக்கு. அங்கேயும் 2 வருஷத்துலேயே எல்லா சாஸ்திரங்களையும் நல்லா படிச்சுட்டாரு. ஆதிசங்கரர், முதல் சங்கரன் பேர் வச்சிருக்கு, ஆதிசங்கரர்.
நல்லா படிச்சிட்டாரு. அந்த குருகுல கல்வி பயிலும் பொழுது ஒவ்வொரு வீடு வீடாக போய் பிச்சை எடுத்து தான் உண்ணணுமா. அப்போது ஒரு தடவை ஒரு ஏழ்மை நிறைந்த வீட்டுக்கு போய் நின்றுட்டார் பிச்சைன்னு கேட்டு. அங்கே உள்ள பெண்மணியும், ஐயோ இந்த தெய்வீகம் பொருந்திய குழந்தை வந்திருக்கே, என்னதான் கொடுக்க ஒன்றும் காணுமேன்னு வீட்டை அலசி தேடி ஒரு நெல்லிக்கனி இருந்திருக்கு. அதை ரொம்ப பவ்யமாக வச்சு வாசலில் வந்து அந்த பிள்ளைக்கு கையில் கொடுத்துருக்கா. இந்த பெண்ணோட ஏழ்மை நிலையை பார்த்து அந்த சின்ன சங்கரர் ஒரு நிமிஷம் கண்ணை பொத்தி மகாலட்சுமியை நினச்சி ஸ்தோத்திரம் படித்து இந்த பெண்மணியோட ஏழ்மை நிலையை போக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டார். உடனடியாக மகாலட்சுமி தங்க நெல்லிக்கனிகளை அந்த பெண்மணி கையில் விழும்படி செஞ்சுருக்காங்க. அது கனகதாரா சோஸ்திரம்னு சொல்லுறோம். தங்கம் பணம் வேணுங்கிறவங்க அதை படிக்கலாம் போல். அப்போது 8 வயது ஆன உடனே உலக வாழ்க்கையை விட்டு நான் சன்னியாசியாக போகிறேன் அப்படின்னு தாயிட்ட பெர்மிஷன் கேட்க, அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு தாய் சொல்லிட்டா. சரி கேட்டுட்டு ஒரு நாள் நதியில் குளிக்க போனார். நதிக்குள்ளே நிற்கிறாரு. ஒரு முதல்ல வந்து அவர் காலை கவ்விக்கிடுச்சு. அம்மா முதல்ல என் காலை கவ்விக்கிடுச்சு, நீங்கள் சன்னியாசி ஆகிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்தா இந்த முதல்ல என்னைய விட்டுரும் அப்படின்னு சொன்னான். தாய் என்ன செய்வா, சரின்னு சொல்லிட்டா. உடனே அவன் சன்னியாசி மந்திரத்தை சொன்ன உடனே அந்த முதல்ல போயிருச்சு. சரின்னு தாயும் பிள்ளையுமா தாய் ரொம்ப வருத்தப்பட்டா. அப்போது அம்மா கலங்காதீங்க, உங்களுடைய இறுதி காலத்தில் நான் வந்து உங்களுக்கு காரியத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை விட்டு போயிட்டு 12 மாதமாக எல்லாம் அலைஞ்சி நர்மதை நதி கரையோரமாக போய் ஹால்ட்டு பண்ணியிருக்கிறாரு. அங்கே ஒரு குகையில் மகா ஞானி கோவிந்த பாதர் அப்படிங்கிறவர் இருந்தார். அங்கே அவர்கிட்ட போய் என்னைய சீடராக ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி வணங்கி கேட்டுக்கிட்டார். அவரும் இவரை சேர்த்துக்கிட்டார். சீடராக சேர்த்துக்கிட்டு எல்லா சாஸ்திரங்களையும் கற்றுக் கொடுத்தாரு. இவரும் எல்லாம் கற்றுட்டு அந்த கங்கை காசி போய் கங்கை கரை ஓரமாக ஒரு குடில் அமைச்சு இருந்திருக்காரு. இவரை தேடி அந்த சீடர்கள்லாம் வந்து வேதங்களையும் உபநிடதங்களையும் படிச்சுட்டு போயிருக்காங்க. அப்புறம் காஷ்மீரில் சர்வஜ பீடம் அப்படிங்கிறது மேலே ஏறி சரஸ்வதி தேவியோட அருளால் அந்த பீடத்து மேலே ஏறி அனைத்தும் தெரிந்த மகாஞானி அப்படின்னு ஊரு உலகம் புரியும்படி சொல்லி இருந்திருக்கிறாரு. இவர் என்ன அப்படி கடைபிடித்தாருன்னா, அத்வைதம், வேத தர்மம் அத்வைதம் அப்படிங்கிறத கடைபிடிச்சிருக்கிறாரு. இது பகவத்கீதைக்கு அழகுடன் கூடிய பாஷ்யம் இவர் எழுதியிருக்காரு. இந்தியாவில் 4 திசைகளிலும் போய் 4 மடத்தை உருவாக்கியிருக்கிறாரு. 32 வயதிலேயே பிறவியின் நோக்கம் முடித்து கிளம்பிட்டார். இவருடைய சீடர்கள் பத்மபாதர், தோடர், சுரேஸ்வரர் அப்படின்னு ஒரு 4 பேர் சீடர்கள் இருக்காங்க. இந்த இதுகளையெல்லாம் நம்ம எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னா, சின்ன வயசுலேயே அவங்க அவ்வளவு கடவுள் தோட இருந்திருக்கிறாங்க. நம்மளும் அதுபோல் நல்லா வாழணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிடணும், அதை கடைப்பிடிக்கணுங்கிறதுக்காகத்தான் இதெல்லாம் படிக்கிறோம். கடைப்பிடிப்போம். நன்றி நேயர்களே.